உலகனைத்தையும் ஆளும் உன்னதரா ஆண்டவராட்சி செய்கின்றார். உலகனைத்தையும் ஆளும் உன்னதரா ஆண்டவராட்சி செய்கின்றார். ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார், பூவுலகம் மகிழ்வதாக. திரளான தீவு நாடுகள் களி கூர்வனவாக. மேகமும் காரிருளும் அவரை சூழ்ந்துள்ளன. நீதியும் நேர்மையும் அவரது அரியணையின் அடித்தளம். ஆண்டவர் முன்னிலையில், அனைத்துலகின் தலைவர் முன்னிலையில் மலைகள் மெழுகென உருகுகின்றன. உலகனைத்தையும் ஆளும் உன்னதரா ஆண்டவராட்சி செய்கின்றார். உலகனைத்தையும் ஆளும் உன்னதரா ஆண்டவராட்சி செய்கின்றார். வானங்கள் அவரது நீதியை அறிவிக்கின்றன. அனைத்து மக்களினங்களும் அவரது மாட்சியை காண்கின்றன. ஏனெனில் ஆண்டவரே உலகனைத்தையும் ஆளும் உன்னதர் நீர். தெய்வங்கள் அனைத்திற்கும் மேலானவர் நீரே. தெய்வங்கள் அனைத்திற்கும் மேலானவர் நீரே. உலகனைத்தையும் ஆளும் உன்னதரா ஆண்டவராட்சி செய்கின்றார். உலகனைத்தையும் ஆளும் உன்னதரா ஆண்டவராட்சி ஆட்சி செய்கின்றார்.
திருப்பாடல்கள் 97. உலகனைத்தையும் ஆளும் உன்னதராம் ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார். அனைத்துலகின் தலைவர் என்று தலைப்பிடப்பட்டிருக்கிற ஒரு துவக்கத்தை கொண்டிருக்கிற ஒரு திருப்பாடலாக இன்றைக்கு நீங்களும் நானும் தியானித்துக் கொண்டிருக்கிற திருப்பாடல் 97 அமைந்திருக்கிறது. இந்த திருப்பாடலை மூன்று நிலைகளிலே பிரிக்கலாம். இறைவசனங்கள் 1 முதல் 5 ஆண்டவருடைய காட்சியை பற்றியும், இறைவசனங்கள் 6 முதல் 9 மக்களுடைய தொழுகையை குறித்தும், இறைவசனங்கள் 10 முதல் 12 ஆண்டவர் நமக்கு தருகிற பாதுகாப்பை குறித்தும் இறை வசனங்கள் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. அதே போல இந்த ஆண்டவர் ஒரு மாபெரும் மகிமையோடு மாட்சிமையோடு தனக்கே உரிய உன்னதத்தோடு ஒரு அரசராக காட்சி தருகிறார் என்பது இந்த திருப்பாடலை படிக்கிற போது நமக்கு உணர்த்தப்படுகிறது. இதற்கு முந்தைய திருப்பாடல்கள், அதாவது திருப்பாடல் 95 மற்றும் 96, இதற்கு பிந்திய திருப்பாடல்கள் 98 மற்றும் 99, இந்த நான்கு திருப்பாடலும் திருப்பாடல் 97 கருத்தையே தன்னகத்தில் கொண்டிருக்கிறது. அந்த கருத்துகள் இந்த திருப்பாடல்களும் வெளிப்படுகிறது என்பது நாம் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. இந்த திருப்பாடல்களை படிக்கிற போது, குறிப்பாய் திருப்பாடல் இன்றைக்கு நீங்கள் தியானித்துக் கொண்டிருக்கிற திருப்பாடல் 97 நாம் ஆழ்ந்து தியானிக்கிற போது, ஜெப உணர்வோடு படிக்கிற போது 6 கருத்துகள் அந்த திருப்பாடல் 97 நம்மால் உட்கிரகித்துக் கொள்ள முடியும் அல்லது பெற்றுக்கொள்ள முடியும். முதல் கருத்து, திருமறையிலிருந்து பெறப்படும் எண்ணற்ற நன்மைகள். இரண்டாவது, நாம் அறநெறிகளை கைக்கொள்வதால் ஏற்படும் பயன்கள். மூன்றாவது, நேர்மையான வாழ்க்கையை வாழ்வதாலும் நேர்மையை கடைபிடிப்பதாலும் நம்முடைய வாழ்க்கையில் நாம் அடைகிற எண்ணற்ற நலன்கள். நான்காவதாக, ஆண்டவர் இந்த விண்ணிலிருந்து இறங்கி வருவதால் ஏற்படக்கூடிய அந்த அருள் நிறைவு, அந்த அருளை குறித்து நாம் வாசிக்கிறோம். ஐந்தாவதாக, இதர தெய்வங்களின் மீது ஆண்டவர் கொள்ளப்போகிற அந்த மாபெரும் வெற்றியை குறித்தும் வாசிக்க இருக்கிறோம். இறுதியாக, தர்மம் அதர்மத்தின் மீது கொள்ளுகிற வெற்றியையும் இந்த திருப்பாடலிலே நாம் தியானிக்கலாம்.
இறைவசனங்கள் 1 முதல் 5 நாம் படிக்கிற போது இந்த இறைவன் இந்த அழகான தன்னுடைய விண்ணகத்தை விட்டுவிட்டு, விண்ணின் அடித்தளத்தை விட்டுவிட்டு உங்களுக்காய் எனக்காய் பூவுலகின் மீது இறங்கி வருவதை சிறப்பாக எருசலேம் ஆலயத்தில் அமைக்கப்பட்டிருக்கிற அந்த அரியணையிலே தன்னை இடம்பெற செய்வதையும் அரியணையிலே தன்னை அமர்த்தி கொள்வதையும் குறித்து நாம் காண முடிகிறது. அதனாலதான் இந்த திருப்பாடல் 97 ஒரு சில காரியங்களை நாம் பார்க்கிறோம். குறிப்பாக நெருப்பு, மேகம், இடி, மின்னல் இவையெல்லாம் எதை குறிக்கிறது என்று சொன்னால், ஆண்டவருடைய காட்சியை, ஆண்டவருடைய பிரசன்னத்தை, ஆண்டவருடைய உன்னதமான குரலை, குறிப்பாய் அந்த சீனாய் மலை அனுபவத்தை நம் கண்முன் நிறுத்தக்கூடியதாய் இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, இறைவன் நமக்கு பாதுகாப்பை தருவதற்காய், நம்மை நன்மைகளால் நிரப்புவதற்காய், இதோ கடவுளை அணுக முடியாது, கடவுளை தொட முடியாது, கடவுளிடத்தில் நெருங்கி செல்ல முடியாது, கடவுளை காண முடியாது என்று இருந்த அந்த நம்பிக்கைகளுக்கு மத்தியிலே கடவுள் என்கிறவர் மனிதனை விட்டு அப்பாற்பட்டு இருக்கிற ஒரு கடவுள் அல்ல, மனிதனோடு மனிதனாய் மனிதனுக்குள்ளாய் வாழுகிற ஒரு கடவுள் என்பதை உணர்த்தும்படியாய் விண்ணிலிருந்து இறைவன் இறங்கி வந்து உலகை ஆளக்கூடிய அரசராக, தலைவராக நமக்கு காட்சி தருகிறார். தன்னுடைய மகிமையே உருவான ஆண்டவர் அந்த மகிமையெல்லாம் விட்டுவிட்டு நமக்காய் இறங்கி வருகிறார். ஏன் என்று சொன்னால், நம்மையும் நம் குடும்பத்தையும் நம்முடைய உள்ளங்களையும் அவருடைய அரசாட்சியால் நிரப்புவதற்காய். அன்புக்குள்ளே, ஜூன் மாதங்களிலே குடும்பங்களிலே திரு இதய அரசாட்சி நிறுவுகிற போது நம்ம அழகாய் ஜெபிப்போம். உமது அரசு வருக, உமது அரசு எங்களை நிரப்புக, உம்முடைய இதய அரசாட்சி எங்களுக்குள்ளாய் வருக என்று சொல்லி இன்றைக்கு யோசித்து பார்ப்போமே. இறைவனுடைய அரசாட்சி, இறைவனுடைய ஆளுகை எனக்குள்ளாய் இருக்கிறதா? இறைவனுடைய அரசாட்சிக்குரிய அந்த மதிப்பீடுகள் என்னை ஆளுகை செய்கிறதா? அல்லது விவிலியத்தில் நாம் வாசிக்க கேட்பதைப் போல இது இருளின் நேரம், இருள் ஆட்சி செய்கிற நேரம் என்பதைப் போல இந்த உலகினுடைய இருள் அல்லது இருள் நிறைந்த காரியங்கள் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம்முடைய ஆன்மீக வாழ்வையும் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறதா என்று யோசிப்போம். இறைவன் நம்மை ஆளுகை செய்ய, இறைவன் நம்மை அரசாட்சி புரிய, இறைவனுடைய அரசாட்சியின் மதிப்பீடுகள் நம்மை வழிநடத்த இதோ நம்மையே அர்ப்பணிப்போம். ஏனென்று சொன்னால், இருளினுடைய ஆட்சிக்கு நாம் நம்மை ஒப்பு கொடுக்கிற போது நாம் கடவுளுடைய அந்த அரசாட்சியிலிருந்து நம்மை அறியாமலேயே வெளியேறி விடுகிறோம். நாமெல்லாம் இருளை அகற்றிவிட்டு, இருளின் படைக்கலன்களை தூக்கி எறிந்துவிட்டு இறைவனுடைய அரசாட்சிக்குரிய அருளுக்குரிய காரியங்களை அணிந்து கொள்வோம். கடவுள் நம்மை ஆளுகை செய்ய, கடவுள் நம்மினுடைய, நம் குடும்பத்தினுடைய, நம் வாழ்க்கையினுடைய அரசராக ஆளுகை செய்யும்படிக்காய் அவரை நாம் அனுமதிப்போம். ஜெபிப்போமா? தாயும் தந்தையுமான இறைவா, எங்களையும் எங்கள் குடும்பங்களையும் ஆளுகை செய்கிற உன்னதமான தெய்வமே, அரசரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொரு நாளும் உமது அரசாட்சி வருகை என்று ஜெபிக்கிற நாங்கள் இந்த அரசாட்சி முதலிலே எங்களுடைய உள்ளங்களிலே, எங்களுடைய இல்லங்களிலே நிறுவ, அந்த இறையரசின் மதிப்பீடுகளால் நாங்கள் வழிநடத்தப்பட, அதன் மூலம் எங்களால் ஒரு புதிய அரசாட்சி, ஒரு புதிய அரசு இந்த உலகிலே அமைவதற்கு நாங்கள் முயற்சி எடுக்க எங்களுக்கு அருள் புரியும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்துவிலே ஆமென் மன்றாடுகிறோம். ஆமேன்.